அஸ்லாம் வலைக்கம் தினமணி பத்திரிகையை வெளிவர்த்திருக்கும் ஒரு முக்கிய செய்தி படிக்கிறேன் கேட்கிறார்கள் தமிழ்நாடு நாளை பத்தாம் வகுப்பு தேர்வு முடிவுகள் மூன்று நாட்கள் முன்கூட்டியே வெளியாகவில்லை தமிழகத்தில் மாநில பாடத்திட்டத்தில் கடந்த மார்ச் ஏப்ரல் ஆகிய மாதங்களில் நடைபெற்ற பத்தாம் வகுப்பு ப்ளஸ் ஒன் பொது தேர்வு முடிவுகள் மே பத்தொன்பதாம் தேதி வெளியாகும் என அறிவிக்கப்பட்டிருந்த நிலை தற்போது மூன்று நாட்கள் முன்னதாக வெள்ளிக்கிழமை மே பதினாறாம் தேதி வெளியிடப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது தேர்வு முடிவுகளை பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் சென்னை பள்ளிக்கல்வி வளாகத்தில் வெளியிட உள்ளார் கடந்த மார்ச் இருபத்தி எட்டு முதல் ஏப்ரல் பதினைந்தாம் தேதி வரை பத்தாம் வகுப்பு பொது தேர்வு நடைபெற்றது இந்த தேர்வை பன்னெண்டாயிரத்தி நானூற்றி எண்பது பள்ளிகளில் பயின்ற நாலு லட்சத்தி நாற்பத்தாறாயிரத்தி நானூற்றி பதினோரு மாணவர்களும் நாலு லட்சத்தி நாற்பதாயிரத்தி நானூற்றி அறுபத்தி ஐந்து மாணவிகளும் இருபத்தி ஐந்தாயிரத்தி எண்ணூற்று எண்பத்தி எட்டு தனி தனித்தேவர்களும் எழுநூற்றி எழுபத்தி ரெண்டு சிறைவாசிகளும் என ஒம்பது லட்சத்தி பதிமூணாயிரத்தி முப்பத்தி ஆறு பேர் எழுதினார் இதை போன்றும் ப்ளஸ் ஒன் தேர்வு மார்ச் ஐந்து முதல் இருபத்தி ஏழாம் தேதி வரை நடைபெற்றது இந்த தேர்வை மாநிலம் முழுவதும் அமைக்கப்பட்டிருக்கும் மூணாயிரத்தி முன்னூற்றி பதினாறு மையங்களில் எட்டு புள்ளி இரண்டு மூன்று லட்சம் பேர் எழுதினர் இதில் ஏழாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஏழு பள்ளிகளிலிருந்து எட்டு லட்சத்தி பதினெட்டாயிரத்தி முன்னூற்றி அறுபத்தி ஒம்பது மாணவர்களும் நாலாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி அஞ்சு தனித்தேர்வர்கள் மற்றும் நூற்றி முப்பத்தி ஏழு சிறைவாசிகளும் அடங்குவர் தொடர்ந்து பத்தாம் வகுப்பு ப்ளஸ் ஒன் தேர்வு முடிவுகள் மே பத்தொம்போதாம் தேதி வெளியாகும் என அறிவிக்கப்பட்டிருந்தது அமைச்சர் வெளிவிடுகிறார் இந்நிலையில் மே பத்தொன்பதாம் தேதிக்கு பதிலாக முன்கூட்டியே மே பதினாறாம் தேதி காலை ஒன்பது மணிக்கு பத்தாம் வகுப்பு பொது தேர்வு முடிவுகள் வெளியாகும் என அரசு தேர்வுகள் இயக்கம் புதன்கிழமை அறிவித்தது அதே போன்று அன்றைய தினம் பிற்பகல் இரண்டு மணிக்கு ப்ளஸ் ஒன் வகுப்பு தேர்வு முடிவுகளும் வெளியிடப்பட உள்ளன சென்னை நுங்கம்பாக்கம் பேராசிரியர் அன்பழகன் கல்வி வளாகத்தில் சிபிஐ பள்ளிக்கல்வித்துறை அன்பில் மகேஷ் தேர்வு முடிவுகளை வெளியிட உள்ளார் இணையதளங்களில் தங்களது பதிவன் மற்றும் பிறந்த தேதி ஆகியவற்றை உள்ளீடு செய்து தேர்வு முடிவுகளை அறிந்து கொள்ளலாம் பள்ளி மாணவர்கள் தாங்கள் பயின்ற பள்ளிகளிலும் தேர்வு முடிவுகளை அறிந்து கொள்ளலாம் மேலும் பள்ளி மா மாணவர்களுக்கு அவர்கள் பயின்ற பள்ளிகளில் சமர்ப்பித்த உறுதிமொழி படிவத்தில் குறிப்பிட்டுள்ள கைபேசி எண்ணுக்கும் தனித்தேர்வர்களுக்கு இணைய வழியில் விண்ணப்பிக்கும் போது வழங்கிய கைபேசி எண்ணுக்கும் குறுஞ்செய்தி வழியாகவும் தேர்வு முடிவுகள் அனுப்பப்படும் என அரசு தேர்வுகள் இயக்கம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நடைபெற்ற பத்தாம் வகுப்பு பொதுத்தேர்வில் தொண்ணூற்றி ஒன்று புள்ளி ஐந்து ஐந்து சதவீத மாணவர்களும் ப்ளஸ் ஒன்